அர்ஜுனன் சோகத்தில் மூழ்கிவிட்டான். அதை எப்படி தீர்ப்பது என்று கிருஷ்ணரிடம் வேண்டுகிறான். ஞானமாகிய ஆத்ம தத்துவத்தை அர்ஜுனனுக்கு விஸ்தாரமாக விளக்குகிறார் கிருஷ்ணர். பின்னர் ஒவ்வொருவருக்கும் விதிக்கப்பட்டிருக்கும் ஸ்வதர்மத்தை பற்றி சொல்லி கர்மயோகத்தையும் கோடிட்டு விளக்கிவிடுகிறார். ஆத்ம தத்துவங்கள் நிறைந்திருப்பதால் சாங்கிய யோகம் என்று இந்த பகுதி கூறப்படுகிறது. சாங்கியம் என்பதற்கு ஞானம் என்று பொருள் கொள்ளப்படுகிறது. மனதில் எழுகின்ற இரக்க குணத்தின் காரணமாக என்ன செய்வது என்று அறியாதபடி திகைத்து நின்ற அர்ஜுனனிடம் கிருஷ்ணர் சொல்லத் தொடங்கினார். அர்ஜுனா, இந்த சிக்கலில் இத்தகைய மனசோர்வை நீ எங்கிருந்து பெற்றாய்? இது தகாத செயல், ஸ்வர்க்கத்தை தரமாட்டாதது. இது உனக்கு புகழையும் தராது. பார்த்தா, பேடி போல் நில்லாதே. உனது ஆண்மைக்கு இது பொருந்தாது. இழிவை தரக்கூடிய இந்த மனசோர்வை விட்டுவிட்டு எழுந்து நில். பகைவரை விடாது அழிப்பவன் நீ என்று சொன்னார். அர்ஜுனன் அதற்கு, கிருஷ்ணா, என்னால் தொழுவதற்குரியவர்களாகிய பீஷ்மரையும் துரோணரையும் எப்படி எதிர்க்க முடியும்? அவர்களின் பேரில் அம்புகளை நான் எவ்வாறு தொடுப்பேன்? பெரியோர்களையும் குமாரர்களையும் கொல்வதை விட உலகில் பிச்சை எடுத்து உண்பதும் சாலச் சிறந்தது. அவர்கள் பொருளை விரும்பும் குருமார்கள். அவர்களை கொன்று நாம் அடையும் இன்பம் இரத்தத்தில் கலக்குமல்லவா? நாம் இவர்களை கொல்வது அல்லது அவர்கள் நம்மை வெல்வது, இதில் எது மேன்மையானதென்று எனக்கு விளங்கவில்லை. எவரை கொன்றபின் நாம் உயிர் வாழ மாட்டோமோ அந்த கூட்டத்தார்தானே இந்த போர் முனையில் வந்து நம் முன்னே நிற்கிறார்கள். நான் சிறியவன், குறை மிகுந்தவன், தர்மம் எது என்பதை உணராதவன். என் அறிவு மயங்குகிறது. அதனால் உன்னை கேட்கிறேன், அறம் எது? எனக்கு உறுதியாக சொல். நான் உன் சீடன், நீயே சரணமென வந்தவன். கட்டளையிடு. கிருஷ்ணா, பூவுலகில் ஒப்பில்லாத செல்வமுடைய அரசாட்சியை பெற்றாலும் வானுலகில் மேலான ஆட்சியை பெற்றாலும் புலன்களிலே பாய்ந்து செல்லும் இந்த துயரம் என்னை விட்டு நீங்காது. இப்படியாக உறக்கத்தை வென்ற அர்ஜுனன் இனி போர் புரிய மாட்டேன் என்று கிருஷ்ணரிடம் சொல்லி மௌனமாக நின்றான். அப்போது கிருஷ்ணர் புன்னகை பூத்தவராக இரண்டு படைகளுக்கும் நடுவிலே துயரம் மிக்கவனாக நின்ற அர்ஜுனனை நோக்கி சொல்கிறார். அர்ஜுனா, எவர்களை பற்றி நீ துயரம் கொள்ளக்கூடாதோ அவர்களைப் பற்றி நீ துயரம் கொள்கிறாய். பெரிய அறிஞனைப் போலவும் பேசுகிறாய். உண்மையான ஞானிகள் இறந்து போனவர்களைப் பற்றியும் தற்போது உயிரோடு இருப்பவர்களைப் பற்றியும் வருந்துவதே இல்லை. எக்காலத்திலும் நான் இல்லாமல் இருந்ததில்லை. நீயும் இங்குள்ள அரசர்களும் கூட அவ்வாறே.
இனிமேலும் நாம் அனைவரும் இல்லாமல் போகப் போவதும் இல்லை. ஏனென்றால் இந்த ஜீவாத்மாவுக்கு பால்யமும் இளமையும் முதுமையும் எவ்விதம் சம்பவிக்கிறதோ அதே போலத்தான் வேறு தேகத்தையும் அது அடைகிறது. ஞானியானவன் இந்த விஷயத்தில் கலங்குவதில்லை. நீ குமாரனாக இருந்தாய், பின்னர் யௌவனத்தில் இருக்கிறாய், அதன் பின்னர் விருத்தனாகி முதுமையில் இருப்பாய். எல்லா காலத்திலும் இந்த தேகத்திற்குத்தான் இந்த அடையாளங்களே தவிர உன் ஆத்மாவுக்கு மாற்றங்கள் இல்லை. அர்ஜுனா, குளிர், வெப்பம், இன்பம், துன்பம் இவையெல்லாம் இயற்கையின் தீண்டல்கள். அவ்வப்போது தோன்றி மறைந்து போகக்கூடியவை, என்றும் நிலையாக நிற்பவை அல்ல. ஆகவே அவைகளை பொறுத்து கொள்வாயாக. எவனொருவன் இவைகளினால் இன்பமும் துன்பமும் ஏற்படுவதை ஒன்றே என எண்ணுகிறானோ, எந்த வீரமகனை இவையெல்லாம் கலங்க வைப்பதில்லையோ, அப்படிப்பட்ட வீரனே என்றும் சாகாதிருக்க தகுந்தவன். இல்லாத ஒன்று உண்மையாகாது, இருக்கும் ஒன்றிற்கு இல்லாததென்பதொன்று இல்லை. இவை இரண்டிற்கும் உள்ள தத்துவத்தை உண்மையான தீர்க்கதரிசிகளே உணர்வார்கள். இவ்வுலகம் முழுவதிலும் பரந்து நிற்கும் பொருள் அழிவற்றது என்பதை அறிந்து கொள். இவை அனைத்தும் எங்கும் நிறைந்துள்ளவை. அழிவற்ற இதனை அழிக்க எவராலும் இயலாது. ஆத்மா என்பது என்றும் இருப்பது, அதற்கு அழிவு கிடையாது, அளவிட்டு கூறவும் இயலாதது. ஆனால் ஆத்மாவிற்கான வடிவங்கள் அழியக்கூடியவை என்பர். ஆதலால் போர் செய். இவன் கொல்வான் என்று நினைப்பவனும் இவன் கொல்லப்படுவான் என்று நினைப்பவனும் இருவருமே அறிவில்லாதவர்கள்தான். இந்த ஆத்மாவானது எவரையும் கொல்வதும் இல்லை, எவராலும் கொல்லப்படுவதும் இல்லை. இந்த ஆத்மாவானது என்றும் பிறப்பதும் இல்லை, இறப்பதும் இல்லை. முன்னொரு முறை இருந்ததாக ஆகி பின்னர் இல்லாது போவதும் இல்லை. ஆத்மா பிறப்பில்லாதது, எல்லையில்லாதது, நிரந்தரமானது, பழமையானது. உடம்பு கொல்லப்படுவதால் அது கொல்லப்படாது. ஆத்மா என்பது மாற்றம் இல்லாதது, அழிவற்றது, என்றும் இருப்பது, பிறப்பற்றது. இதனை எந்த மனிதன் அறிகிறானோ அவன் எவரையும் கொல்வதும் இல்லை, கொல்விப்பதும் இல்லை. கிழிந்த துணிகளை களைந்து எறிந்துவிட்டு மனிதன் புதிய துணிகளை அணிந்து கொள்வது போல் ஆத்மாவானது சிதைந்து போன உடம்புகளை களைந்துவிட்டு புதிய உடம்பை பெற்றுக்கொள்கிறது. ஆத்மாவை ஆயுதங்களால் வெட்ட இயலாது, தீயினால் எரிக்க முடியாது, தண்ணீரில் நனைந்தும் போகாது, காற்றில் உலர்ந்து போவதும் இல்லை. பிளப்பதற்கும் முடியாதது, எரிப்பதற்கும் நனைப்பதற்கும் உலர்த்துவதற்கும் அரியது, எங்கும் நிறைந்திருப்பது, உறுதியானது, அசையாதது, என்றும் நிலையானது.
இந்த ஆத்மாவானது புலன்களுக்கு புலப்படாதது, மனத்தினால் சிந்தித்து உணரவும் இயலாதது, என்றும் மாறுதலின்றி ஒரே நிலையில் இருப்பது. இதனை அறிந்து கொண்டு வருத்தப்படாமல் இருப்பாயாக. இப்படி அல்லாது இந்த ஆத்மாவானது தினமும் பிறந்து மடிவது என்று நீ நினைப்பாயேயானால் அப்போதும் இந்த ஆத்மாவின் பொருட்டு நீ துன்பப்படுவது வீண். பிறந்தவன் இறப்பதும் இறந்தவன் மீண்டும் பிறப்பதும் உறுதி. உன்னால் தவிர்க்க முடியாத இந்த நிகழ்ச்சிக்கு நீ ஏன் கலங்குகிறாய்? உயிர்கள் தொடங்குவது எங்கே என்பதும் இறுதியில் எங்கே போகின்றன என்பதும் தெளிவில்லாத ஒன்றாகும். ஆகையால் இதில் துயரப்படுவதற்கு என்ன இருக்கிறது? இந்த ஆத்மாவை வியப்பாக ஒருவன் காண்கிறான், வியப்பிற்குரியதுதான் என ஒருவன் சொல்கிறான். ஆம், வியப்பிற்குரியதே என்று ஒருவன் கேட்டுக்கொள்கிறான். ஆனாலும் இதனை அறிந்து கொண்டவன் எவனும் இல்லை. அர்ஜுனா, இந்த ஆத்மாவானது எவராலும் கொல்லப்பட முடியாதது. ஆகவே உயிர்கள் அழிவதை பற்றி நீ வருந்துவது தகாது. உன்னுடைய சுய தர்மத்திற்காகவும் நீ அஞ்சுவது கூடாது. மன்னனுக்கு அறப்போரை காட்டிலும் சிறந்த சுய தர்மம் ஏது? நாமாக தேடிப் போகாமல் ஒரு போர் தானே வருகிறதென்றால் அது வாசலை திறந்து வைத்திருக்கும் சொர்க்கத்தை போன்றது. இத்தகைய போர் வாய்ப்பு கிடைப்பதே ஒரு மன்னனுக்கு இன்பம். இந்த அறப்போரை நீ நடத்தாமல் விடுவாயானால் அதனால் சுய தர்மத்தையும் புகழையும் கொன்று பாவத்தையும் எய்துவாய். உலகில் உனக்கு நீங்காத பழி உண்டாகும். ஒரு காலத்தில் புகழ் பெற்றவன் மறு காலத்தில் பழி எய்துவது மரணத்தை விட கொடியதல்லவா? நீ பயந்து போய் போரை விட்டு விலகியதாய் பெருந்தேர் வீரர்கள் கருதுவார்கள். அவர்களால் மதிக்கப் பெற்ற நீ இந்த கருத்தினால் சிறுமை நிலை எய்துவாய். உனக்கு வேண்டாதவர் சொல்லக்கூடாத வார்த்தைகளை எல்லாம் சொல்லுவார்கள். உன் வலிமையையும் திறமையையும் பழிப்பார்கள். அதைவிட கொடிய துன்பம் ஏது? பார்த்தா, கொல்லப்பட்டால் சொர்க்கம், வெற்றி பெற்றால் ராஜபோகம். ஆகவே உறுதி கொண்டு போர் செய்ய எழுந்திரு. இன்பம் துன்பம், வரவு இழப்பு, வெற்றி தோல்வி இவை அனைத்தும் சமமே எனக் கொண்டு போர் செய்ய தயாராகு. வீரன் பாவியாகாமல் இருக்க அதுதான் வழி. இதுவரை உனக்கு சாங்கிய வழிப்படி நான் புத்தி சொன்னேன். இனி யோக வழியில் சொல்கிறேன் கேள். இந்த புத்தி கொண்டவன் கருமம் என்னும் விலங்குகளை தூளாக்கி விடுவான்.
கர்மயோகத்தில் முயற்சிக்கு அழிவு என்பது இல்லை, எதிர்விளைவு எதுவும் இல்லை. கர்மயோக தர்மத்தில் சிறிதளவே கடைபிடித்தாலும் அது அவனை பெரிய அச்சத்திலிருந்து காப்பாற்றும். உறுதியுடைய ஒருவனின் புத்தி இந்த உலகத்தில் ஒரே நிலையை உடையது. உறுதி இல்லாதவனுடைய அறிவு பல கிளைகளை கொண்டது, அலைகள் உள்ளது, சலனம் மிக்கது, முடிவுக்கு வர முடியாதது. வேதங்களின் வெளியுரையை கேட்டு மகிழ்பவர்கள் சிலர், பூக்களைப் போன்ற அலங்கார சொற்களை பேசுபவர்கள் சிலர், தாம் கொண்ட கொள்கையை தவிர மற்றதை தவறு என்பவர்கள் சிலர். இவர்களெல்லாம் ஆசை வலைப்பட்டவர்கள், சொர்க்கத்துக்கு சம்பந்தமில்லாதவர்கள், பிறப்புக்கும் தொழிலுக்கும் லாபம் தேடுகிறவர்கள், சுகபோகத்தையும் அதிகாரத்தையும் தேடி ஓடுகிறவர்கள். இவர்கள் பல வகையான காரியங்களை சுட்டிக்காட்டி பேசுகிறார்கள். இவர்களது வார்த்தைகளை கேட்டு மதிமயங்கி சுகபோகத்திலும் அதிகாரத்திலும் பற்று வைப்போர் நிச்சயமான புத்தியில்லாதவர்கள். அவர்களது அறிவு ஒருநிலைப்படாது. மூன்று குணங்கள் உள்ளவன் யார் யார் என்று வேதங்கள் பேசுகின்றன. அர்ஜுனா, அந்த மூன்று குணங்களையும் நீ கடந்தவனாக ஆகு. நன்மை தீமை, இருட்டு வெளிச்சம் என்ற இரண்டு நிலைகளுக்கும் அப்பாற்பட்டவனாக, எப்போதும் உண்மைக்காகவே போராடுபவனாக, பயன்களை கருதாமல் ஆத்மாவை தன்வசப்படுத்தியவனாக ஆகிவிடு. எங்கும் நீர் நிரம்பியுள்ள இடத்தில் ஒரு சிறு குட்டையின் பயன் எந்த அளவுக்கு ஆகும்? அவ்வாறே எல்லாவித வேத சாஸ்திரங்களை படித்து ஞானம் பெற்ற பிராமணனுக்கு வேதத்தின் பயன் என்பது. செய்ய வேண்டிய கடமையை செய்யத்தான் உனக்கு அதிகாரமுள்ளது. ஒருபோதும் அதன் பலனில் இல்லை. செய்யும் கடமையின் பலனை கருதாதே. அதே சமயம் கடமையை செய்யாமலும் இருந்துவிடாதே. தனஞ்சயா, யோக நிலையில் நின்று பற்றுகளை நீக்கி வெற்றியையும் தோல்வியையும் சமமாகவே கருதி கடமையை செய். புத்தி யோகத்தை விட கர்மம் தாழ்ந்த நிலையை உடையது. புத்தியை சரணடைந்து விடு. பயனை கருதி வினையாற்றுவோர் லோபிகள். புத்தியுள்ள ஒருவன் நல்ல செய்கை தீய செய்கை இரண்டையுமே துறந்து விடுகிறான். செய்வதை திறமையாக செய்வதே யோகம். அந்த வகையில் நீ யோகியாகிவிடு. புத்தியுடைய மேதாவிகள் பயனை தியாகம் செய்து பிறவியாகிய கட்டுகளை நீக்கி என்றும் மாற்றம் இல்லாத ஆனந்தமயமான பரமபதத்தை அடைகிறார்கள்.
மோகம் என்பது ஒரு வகை குழப்பம். உனது அறிவு அதை கடந்து சென்று விடுமானால் அப்போது நீ கேட்டது கேட்கப் போவது இரண்டிலுமே உனக்கு வேதனை வராது. உன் அறிவானது கேட்ட செய்திகளால் கலங்கிவிடாமல் உறுதியாக சமாதி நிலையில் ஒருமுகமாக அசையாது நிற்குமானால் யோகம் என்பது கைகூடிவிடும் என்று கிருஷ்ணர் சொன்னார். அர்ஜுனன் அதற்கு, கேசவா, உறுதி கொண்ட அறிவை ஒருமுகப்படுத்தி சமாதி நிலையில் நிற்பவன் எப்படி பேசுவான்? நிலையான புத்தியுடையவன் என்ன சொல்வான்? எப்படி இருப்பான்? எதனை அடைவான் என்று கேட்டான். அதற்கு கிருஷ்ணர் பதில் சொன்னார். எவனொருவன் தன் மனதில் எழக்கூடிய ஆசைகள் அனைத்தையும் துறந்து தன்னிலேதான் என்ற நிலையில் மகிழ்ச்சி அடைகிறானோ அவனே நிலையான ஸ்திர புத்தியுடையவன் என்று சொல்லப்படுகிறான். போவதைக் கண்டு கலங்காமல், வருவதைக் கண்டு மயங்காமல், பயந்து பயந்து நடுங்காமல், கோபத்தினாலே குதிக்காமல் எவனொருவன் இருக்கிறானோ அவனே ஞானி. புத்தியிலே உறுதி வாய்ந்தவன் என்று அவனே கருதப்படுகிறான். ஒரு பக்கம் நன்மை, ஒரு பக்கம் தீமை வரும்போது இரண்டிலும் வீழ்ச்சியடையாதவனாய், என்ன என்ன என்று ஆவல் அடையாதவனாய், வெறுப்பில்லாதவனாய் எவன் இருக்கிறானோ அவனுடைய அறிவே நிலையானது. தேவைப்படும்போது ஆமை தன்னுடைய உடம்பை ஓட்டுக்குள்ளே இழுத்து கொள்கிறது. அதுபோல எப்போதும் தன் ஐம்புலன்களையும் உணர்ச்சிகள் தாக்காமல் எவன் மீட்டுக் கொள்கிறானோ அவனுடைய அறிவே நிலையானது. உண்ணாவிரதம் இருக்கின்ற மனிதன் உணவை ஒதுக்கி வைக்கிறான். ஆனால் அந்த சுவையை அவன் மறந்து விடுவதில்லை. பரம்பொருளை கண்டுகொண்டால் அந்த சுவை பற்றிய ஞாபகமும் ஓடிவிடும். தவ முயற்சியுடைய ஞானியிடத்திலே கூட இந்திரியங்களாகிய ஐம்புலன்கள் வரம்பு கடந்து செல்லும்போது தம்முடைய போக்கில் மனத்தையும் வலிய வாரிக்கொண்டு போய்விடுகின்றன. அவற்றையெல்லாம் நன்றாக அடக்கி யோகத்தில் அமர்ந்தவனாக என்னை பரமனாகக் கொண்டு புலன்களை வசப்படுத்தி வைத்திருப்பவன் எவனோ அவனுடைய அறிவே நிலையானது. மனிதன் ஒன்றை உணர்ச்சி பூர்வமாக நினைக்கும்போது அதில் அவனுக்கு பற்றுதல் உண்டாகிறது. அந்த பற்றுதலின் காரணமாக விருப்பம் உண்டாகிறது. விருப்பத்தின் காரணமாகவே கோபம் உண்டாகிறது. கோபத்தால் மயக்கம் வருகிறது. மயக்கத்தால் நினைவு தடுமாறுகிறது. நினைவு தடுமாறுவதால் அறிவு கெட்டுப்போகிறது. அறிவு கெடுவதால் அழிந்து போகிறான். விருப்பு வெறுப்பில்லாமல் புலன்களை மனதால் ஆட்டி வைத்தபடி தனக்குத்தானே விதிவகுத்து கொண்டு நடக்கும் மனிதன் எவனோ அவனே ஆறுதலடைகிறான்.
மனமானது அமைதியான நிலையை அடையும் போது மனிதனுக்கு எல்லா துன்பங்களும் அழிந்து போகின்றன. மனம் அமைதி பெற்ற பின் ஒருவனுடைய புத்தி விரைவிலேயே நிலையான தன்மையை அடைகிறது. மனம் செம்மையாக நிலைக்கப் பெறாதவனுக்கு அறிவில்லை. அந்த யோகம் இல்லாதவனுக்கு நிலையான சிந்தனை இல்லை. நிலையான சிந்தனை இல்லாதவனுக்கு அமைதி இல்லை. அமைதி இல்லாதவனுக்கு இன்பம் ஏது? ஐம்புலன்களும் அலைந்து திரியும் போது ஒருவனுடைய மனமும் அப்படி ஆகிவிடுமானால் அந்த மனமானது கடலில் தோணியை காற்று மோதுவது போல அறிவை மோதுகிறது. ஆகையால் புலன்களை அடக்குபவனுடைய அறிவே நிலையானது. சாதாரண மனிதன் இரவில் தூங்குகிறான். ஆனால் புலன்களை அடக்கிய மனிதன் விழித்துக் கொண்டிருக்கிறான். அடக்காதவன் விழித்துக் கொண்டிருக்கும் நேரம் எதுவோ அதுவே அடக்கியவன் தூங்கும் நேரம். கடலில் எவ்வளவுதான் தண்ணீர் வந்து விழுந்தாலும் கடலானது நிரம்பி விடுவதில்லை. இன்னும் விழட்டும் விழட்டும் என்று அது அசையாமல் இருக்கிறது. அதுபோல எவ்வளவு ஆசைகள் தனக்குள்ளே புகுந்தாலும் வரட்டும் வரட்டும் என்று அதை உள்ளே போட்டுக் கொள்கிறவன் அமைதியடைகிறான். அவ்வாறன்றி விருப்பங்களை விரும்பி ஏற்பவனுக்கு அமைதி என்பது கிடைப்பதில்லை. அது வேண்டும் இது வேண்டும் என்று அலையாதவன் எந்த பதவியையும் மகிழ்ச்சியையும் தூக்கி எறியக்கூடியவன். இது என்னுடையது என்று எதையும் சொல்லிக் கொள்ளாதவனும் நான் என்னும் ஆணவம் இல்லாதவனும் எவனோ அவனையே அமைதி சரணடைகிறது. அர்ஜுனா, இது பிரம்ம நிலை, ஒரே நிலை. இதை அடைந்தவனுக்கு பிறகு மயக்கம் இல்லை. கடைசி காலத்திலாவது இந்த நிலையை அடைந்தவன் பிரம்ம நிர்வாணம் எனப்படும் தெய்வீக நிலையை எய்துகிறான். உடலாகிய இந்த சரீரம் அழிந்துவிடும். உள்ளுயிராக இருக்கும் ஜீவாத்மாவானது அழியாத அமரத்தன்மை உடையது. பற்றை விடு. நாம் செய்ய வேண்டிய கடமைகளை செய்யாமல் விடக்கூடாது. தேகமானது ஆத்மாவிற்கு சட்டை போல உள்ளது. உன்னுடைய அஞ்ஞானத்தை விட்டுவிட்டு கர்மயோகத்தை செய்வாயாக என்று விசயனாகிய அர்ஜுனனை பார்த்தசாரதி தேற்றினார்.